ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Cheyyaru Vicky. நம்ம இன்றைக்கி எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, செய்யாறு ஆரணி கூட்ரோட்டில் இருக்கிற ஸ்ரீ சபரிமலை வாசன் ஐயப்பன் திருக்கோயிலில் தாங்க பொது விளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடக்க இருந்துச்சு. அங்கே தான் போயிருந்தோம். வாங்க, இந்த பொது பூஜை எப்படியா நடந்துச்சுன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே நம்ம Cheyyaru Vicky சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பூஜைக்கு எப்போவுமே முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபட்டு தாங்க பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் விநாயகர் பாட்டு பாடியிருந்தாங்க, கேட்டுட்டு வாங்க. நமது செய்யாறு ஆரணி கூட்ரோட்டில் இருக்கும் ஸ்ரீ சபரிமலை வாசன் ஐயப்பன் திருக்கோயில் மூலவர் இவர் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார். கண்கோடி வேண்டும். ஒரு சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா முருகர் பாட்டு அவ்வளோ அழகாக பாடியிருந்தாங்க. அவங்க முழுசாக அவங்க பாடின பாட்டை முழுசாக வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கிறேன், பார்த்துட்டு வாங்க. எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
பாட வந்தேன் வேலவா, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. அழகான பழனி மலை ஆண்டவா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தின்று கருகிட திருவருள் புரிவாய். தீயதெல்லாம் உடன் தின்று கருகிட திருவருள் புரிவாய். உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 நான் முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வேலவா வேலவா.
நமது சபரிமலை ஐயப்பனின் பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடும் இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக வச்சுருந்தாங்க. ஆறு படையிலையும் போய் பார்த்தா எப்படி இருப்பாரோ அப்படியே இங்கே வந்து வச்சுருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு.
சித்தாங்கு ஆட்டக்கட்டி சிங்கார வாகனத்தில் அங்காளமா வராளா, ஏ அங்காளமா வராளா. கடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வராளா. பட்டானே பல பல பாதங்கள் கல கலக்க அங்காளமா வராளா, ஏ அங்காளமா வராளா. கடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வராளா. மலையனூர் எல்லையில் மையான கொல்லையில் அங்காளமா வராளா, ஏ அங்காளமா வராளா. கடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வராளா. சித்தாங்கு ஆட்டக்கட்டி சிங்காரம் வாகனத்தில் அங்காளமா வராளா,
இங்கே பூஜையில் பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது படி, அதாவது பதினெட்டாவது வருஷம் மலைக்கு போகிற சுவாமிக்கு கனகாபிஷேகம் பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக பண்ணியிருந்தாங்க. ஆமாம், குருவருள் இல்லைனாவே திருவருள் இல்லை தான், குருவுக்கு தாங்க மரியாதை. அடுத்த குருநிலை அடையிறதுக்கான அபிஷேகம் கனகாபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ அதையும் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கிறேன், பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது வரைக்கும் உங்கள் வீட்டில் யாராச்சும் பதினெட்டு படி போயிருந்தாங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு வாங்க.
நான் இப்போ வந்து முப்பத்தி ஆறாவது ஆண்டு. இது வரைக்கும் ஒரு வருஷம் கூட நான் பிரேக் ஆனது கிடையாது. முப்பத்தி ஆறாவது வருஷம் நான் போகிறேன். வருஷத்துக்கு எப்படி ஒரு மூணு நாலு முறை போகிறேன். நான் வந்து பத்தொம்போதாவது வருஷத்துல தான் இருமுடியே கட்ட ஆரம்பித்தேன். இந்த பதினெட்டு வருஷம் வரைக்கும் நான் என் குரு கூட தான் போயிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் என் குரு அப்படி டைரக்டா கத்தியோட காட்சி கொடுத்திருக்காரு. தீவாத்தனை காற்று அதுல கத்தியோட காட்சி கொடுத்தாரு. மனசார வேண்டுனா கண்டிப்பா எல்லாத்தையும் கொடுப்பான். குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பான். மனசார வேண்டி அவன் கிட்ட நின்று கண்ணீர் வடிச்சீங்கன்னா எல்லாமே கொடுப்பான். ஆனா கரெக்டா இருக்கணும். விரதம் வந்து சாதாரணது கிடையாது. நான் அப்போதான் உங்க வீட்டுல வீட்டுல தெரியும். ஏன் தெரியும்னா ஒரு முப்பது நாள் கடந்தாதான் மனசுல ஒரு பாரம் குறையும். ஆஹா, வீட்டுல ஏதோ நல்லது நடக்கிற மாதிரி இருக்கு, அப்பதான் தெரியும். நீங்க இன்னைக்கு மாலை போட்டு நாளைக்கு போன ஒண்ணுமே கிடையாது. ஐயப்பன் உங்களை பார்க்க மாட்டான், நீ தான் ஐயப்பனை பார்த்துட்டு வரணும்.
காணும் நமது ரவிசாமியுடைய மைத்துனர் அவர்கள் ரவிசாமிக்கும் குருசாமிக்கும் மரியாதை செய்வார்கள். சாமியே
ஐயப்போ சாமியே சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா சுவாமியே.
அடுத்ததாக அருண்சாமி குடும்பத்தினர் நமது ரவிக்கு மரியாதை செய்வார்கள். சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா சாமியே
ஐயப்போ சாமியே ஐயப்பா ஐயப்போ.
ஐயப்பன் திருக்கோயில் தேவஸ்தானத்தில் வந்திருக்கும் அறங்காவலர்களையும் மற்றும் அவர் குழுவினர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
ஐயன் ஐயப்பனை ஓம் சுவாமியே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, சொல்லெடுத்து பாடுவோம் சொக்கநாதன் மைந்தனே, உறக்கம் இல்லையே. மங்களமாய் வாழ வைப்பாய் மணிகண்டனே. காடுமலை எல்லாமே கடந்து வந்தோம் ஐயப்பா, கடந்து வந்தோம் ஐயப்பா.
எல்லாமே கடந்து வந்தோம் ஐயப்பா.
கஷ்டங்களை போக்கிடுவாய் மணிகண்டனே ஐயப்பா.
கஷ்டங்களை போக்கிடுவாய் மணிகண்டனே ஐயப்பா.
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
குருநாதனே.
சத்குரு.
அடுத்ததாக நமது மேல்குளத்தூர் ராஜேந்திரன் சாமி அவர்களுக்கு நமது வாசு அவர்கள் துணை நிற்கிறார். சாமி
ஐயப்போ சாமியே.
பூஜையுடைய ஒரே பாட்டு சாமி, அப்புறம் நீங்கள் எல்லாரும் பாடுங்க.
இந்த ஐயப்ப பூஜையோட முக்கிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா கருப்பு சாமியை அழைக்கிறது தாங்க இங்கே சிறப்பு. ஸோ அடுத்து கருப்ப சாமியோட பாடல் தான். பாருங்கள், ஆக்ரோஷமாக சாமி ஆடி இருக்கிறாங்க. இந்த ஐயப்ப பொது பூஜையோட இறுதி கட்டத்தை அடைஞ்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஜோதி படி படியில் ஜோதி ஏற்றி ஜோதி தரிசனம் காட்டுவாங்க. ஸோ அதை தான் பார்த்துட்டு வரோம் பாருங்கள்.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினோராம் திருப்படி சரணம்
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சரணம் இல்லையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஆடி பதினெட்டும் சரணம் பொன்னையப்பா. சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஜோதி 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 எங்கள் ஜோதி எங்கள் ஜோதியே, ஐயப்ப ஜோதியே, அண்ணாமலை ஜோதியே, உண்ணாமலை ஜோதியே, காந்தமலை ஜோதியே, ஜோதி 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 எங்கள் ஜோதியே, ஜோதி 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 எங்கள் ஜோதியே, அண்ணாமலை ஜோதியே, ஐயப்ப ஜோதியே, காந்தமலை ஜோதியே, ஜோதி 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 எங்கள் ஜோதியே. ஓம் சுவாமியே. ஐயப்பனின் பொது விளக்கு பூஜை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்த்தவரில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம Cheyyaru Vicky சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.